வணக்கம். இன்று நம்முடன் தமிழில் எழுத்திலும் பேச்சிலும் வல்லவரான தமிழ்நாடு தன்னுரிமைக் கழகத் தலைவர் ஐயா pazhakaruppaiah அவர்கள் இணைந்துள்ளார்கள். சங்க இலக்கியம் முதல் சமகால அரசியல் வரை ஐயாவுடன் உரையாடுவது ஒரு அளப்பரிய இன்பம். இன்று பட்டினத்தடிகள் குறித்து ஐயாவிடம் கேட்டு தெளிவு பெறுவதற்காக இணைந்திருக்கிறோம். ஐயா வணக்கம். ஐயா, பட்டினத்தடிகள் பற்றி உங்களுடைய புத்தகம் ரொம்ப பரவலாக பலராலும் கவனிக்கப்பெற்ற ஒரு புத்தகம். ஐயா, பட்டினத்தடிகளை எப்படி நீங்கள் மதிப்பிடுறீங்க?
தாய் வந்து புலம்பி தவிக்கிறாளாம். ஒரே ஒரு மகன் கொள்ளி போடுவதற்கு உள்ளவன், அவன் வீட்டை விட்டு வெளியேறுகின்றானே, இவ்வளவு செல்வத்தையும் தூக்கி எறிந்து விட்டு, இவ்வளவு அழகிய மனைவியை உதறிவிட்டு, பாதுகாப்பான வாழ்க்கை, பெருமை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்து விட்டு ஒன்றும் இல்லாமல் யார் வீட்டுக்கு முன்னாலோ நின்று கையேந்தி ஒரு கோழை ஒரு கோழை உணவை பெற்று எந்த திண்ணையிலோ உறங்கி இப்படி பட்டு உடைய அணிந்து வாழ்ந்தவன் ஒரு முழ கோவணத்தோடு புறப்படுகிறானே என்று சொல்லி மயங்கி தவிக்கிறாள், அழுகிறாள்.
ஏதோ ஒரு திண்ணையில் போய் படு
கடைசி கவலை அவளுக்கு வேறொன்று வந்தது. எல்லாம் திறந்து விட்டு போகிறான், அவன் பேர் அறிவு உடையவன், ஆனால் எனக்கு கொள்ளி வைப்பான் ஒரு மகன் என்று கருதித்தானே. பையல் என்ற போது பரிந்தெடுத்து அவள் சொல்லுகிறாள். pattinatthar தாய் இறந்தபோது பாடுகிறாள். அவளுக்கு என்ன கவலை என்றால், நீ கொள்ளி வைப்பதற்கு வரமாட்டாயே, எங்கேயோ போய் விடுவாயே என்று சொல்லுகிற போது குடியிருந்த வீடு கொள்ளி வைக்க வருவேன் என்கிறாள். குடியிருந்த வீடு என்று தாயை சொல்லுகிறாள். குடியிருந்த கோயில் என்ற சொல் இதிலிருந்து வந்ததுதான். குடியிருந்த வீடு, நான் குடியிருந்த வீடு அது. குடக்கூலி கொடுக்காமல் குடியிருந்த வீடு, ஒன்றும் இல்லாமல் ஒரு பலனும் கருதாமல் அதை தூக்கி சுமந்த ஆள் ஒருத்தி, அந்த வீட்டுக்குள் வைத்து சுமந்த ஆள் ஒருத்தி. அவள் தான் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாதவள். ஆனால் உலகத்தில் தாயை விட சிறந்தவள் யாரும் கிடையாது. நம்முடைய நாட்டில் பெண் உரிமையெல்லாம் சும்மா பேசுகிறார்கள் வெட்டித்தனமாக. அந்த வெள்ளைக்காரர்களை பார்த்து கொண்டு இந்த பெரிய ரெண்டு தரம் மூன்று தரம் திருமணம் செய்து கொள்கிறவர்களெல்லாம் இது இது ஒரு பெரிய பெண் உரிமை, அது ஆண், இது இதெல்லாம் தாயை போற்றுகின்ற சமூகத்தில் பெண் அடிமைப்படுத்தப்பட மாட்டாள், அடிமைப்படுத்தப்படவே மாட்டாள். வாழ்க்கை துணை என்று நம்முடைய நாட்டில் பெண்ணை போற்றுகிறோம், மனைவியை போற்றுகிறோம். ஆகவே அந்த தாய் குடக்கூலி இல்லாமல் வைத்திருந்தாள். அவளுக்கு வந்து ஒரே ஒரு கவலை தான், நான் இறந்தபோது பானை உடைத்து எனக்கு கொல்லி வைக்க வேண்டும்.
வந்துட்டார் ஐயா? அப்படி ம் அப்போ என்ன
வருகிறார், தெரிந்து கேள்விப்பட்டு வருகிறார். வரமாட்டார் என்று ஊர் கொள்ளி வைக்க போகின்ற போது வந்து விட்டார் pattinatthar என்று சொல்லி, குடியிருந்த வீடு கொள்ளி வைக்க வந்து விட்டான் அந்த மகன் என்று சொல்லி ஊர் கூவுகிறது. பிறகு அப்பொழுது அவர் பாடிய பாடல்கள் புகழ் பெற்றவை. அதாவது பையலென்ற போது பரிந்தெடுத்து கைப்புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி என்று அவர் பாடுகிறார். பையல் என்ற போது பரிந்தெடுத்தாளாம். இது நம்முடைய நாட்டில் ஆண் பிள்ளைக்கு கொடுக்க ஒன்றில்லை. இப்பொழுது பெண் பிள்ளைகளும் அந்த இடத்தை அடைகிறார்கள், பெற்றோரை காக்கின்றவர்களாக இருக்கிறார்கள்.
ஏன் பையன்? பையல் பையன் ஆண்மகவு பிறந்திருக்கிறது என்றவுடன் பரிந்து ரொம்ப விரும்பி தூக்கினாளாம் கையில். ஆகா எனக்கு மகன் பிறந்து விட்டான் என்று சொல்லி பட்டினத்தாருடைய தாய் அதை அவர் குறிப்பிட்டு காட்டுகிறார். பையல் என்ற போது பரிந்தெடுத்து கைப்புறத்தில் ஏந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன் இனி. மாதா உடல் செழித்தாள் வல்வினையேன் கால் செழித்தேன் என்றெல்லாம் பின்னால் பேசுவார். அப்படி ஆண்மகவு பிறந்திருக்கிறது எதற்காக என்றால் கொள்ளி வைப்பதற்காக. கொள்ளி வைப்பது என்பது ஒரு பூடகமான சொல் தவிர தாயை தாங்குகின்ற பின்பொறுப்பு மகனுக்கு உண்டு. இவனை தாங்கி அவள் இருபது ஆண்டுகள் வளர்த்து விட்டாள். பின்பு அந்த தாயை முதுமையிலே தாங்க வேண்டிய பொறுப்பு மகளுக்கு இல்லை, மகனுக்கு உண்டு என்று இந்த சமூகம் வகுத்தது. ஒவ்வொரு பெண்ணும் இன்னொரு வீட்டுக்கு போய்விடுகிறாள், ஒவ்வொரு ஆணும் அங்கே தங்குகிறான். தங்கம் வைரம் போன்ற எடுத்து செல்லக்கூடிய எல்லா பொருள்களையும் பெண்களுக்கு கொடுத்தார்கள். நிலைத்திருக்கிற வீடு நிலம் போன்றவற்றை ஆண்களுக்கு கொடுத்தார்கள். கடன் வாங்கியாவது பெண்ணுக்கு திருமணம் செய்தார்கள். அந்த கடனை அடைக்க வேண்டிய பொறுப்பை மகனுக்கு கொடுத்தார்கள். பெற்றோரை காக்கின்ற பொறுப்பும் கடனை அடைக்கின்ற பொறுப்பும், சொத்து இருந்தால் சொத்தை எடுத்துக்கொள்வது, கடன் இருந்தால் கடனை ஒப்புக்கொள்வது, அந்த மகனுக்கு பெற்றோரை தாங்குகின்ற பொறுப்பு உண்டு. இது தமிழ் சமூகம் வகுத்த பழக்கம். அதனாலே பையல் என்ற போது பரிந்தெடுக்கிறாள் அவள். அதுதான் அந்த ஆண் என்று சொல்வதற்கான ஒரு அடிப்படை. என்னுடைய தாயார் கூட சொல்வார்கள், ஒரு ஊராக சுற்றி கொண்டே திரிகிறாயே, வந்து விடுவாயா வந்து விடுவாயா என்பார்கள். இது எல்லா பெண்களுக்கும் உள்ள ஒரு தவிப்பு. அவர் வருகிறார், எவ்வளவு பாடல்கள் பாடுகிறார் அவர், எவ்வளவு அருமையாக. வீற்றிருந்தாள் அன்னை வீதி தனிலிருந்தாள், நேற்றிருந்தாள் இன்று வந்து நீரானாள். நேற்று இருந்தா வீற்றிருந்தாள் அன்னை வீதி தனியில் இருந்தாள். உட்கார்ந்து பேசி கொண்டிருப்பா, பக்கத்து வீட்டுக்காரர்களோட எல்லாம் அந்த வீட்டு வாசலில் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருப்பாள். நேற்று கூட பார்த்தேன், இந்த பக்கம் போன போதே பார்த்தேன், வீட்டுக்குள்ளே இருக்கா, தேடி பார்க்க வேண்டும் இல்லை, வெளியே உட்கார்ந்துருப்பாள். வீதி தண்ணில் இருந்தாள், வீதி தண்ணில் இருந்தாள், நேற்று இருந்தாள் இன்று வந்து நீரானாள். இன்னைக்கு செத்து போயிட்டா, நேற்று இருந்தாள் இன்று வந்து இன்றைக்கு உடல் எரிக்கப்பட்டு நீராகி விட்டாள் என்று சொல்லி, வீற்றிருந்தாள் அன்னை வீதி தண்ணில் இருந்தாள், நேற்று இருந்தாள் இன்று வந்து நீரானாள். எல்லோரும் எல்லீரும் வாருங்கள், பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள். அடங்கி விட்டால் நீராகி விட்டாள், பால் தெளிக்க வேண்டும், எல்லாரும் வாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஸ்லோகன் கொடுக்குறார் தமிழ்நாட்டுக்கு, எல்லாம் சிவமயமே ஆகும்.
அது அவர் கொடுத்தது.
இந்த சிவமயம்ங்கிற சொல்ல காயின் பண்ணது pattinatthar.
ஓ, அது அவங்க அன்னை.
இப்போ எல்லாரும் நம்ம சிவமயம் போடுறோம்ல, பிள்ளையார் சுழி சிவமயம், சிவன் கோயிலெல்லாம் சிவமயம் என்று எழுதி வைத்திருப்பார்.
ஆமாம்,
இந்த சிவமயம் என்ற சொல்லை காயின் செய்தது, உருவாக்கியது pattinatthar. எல்லீரும் பால் தெளிக்க எல்லீரும் வாருங்கள், எல்லாம் சிவமயமே ஆம். அவ்வளவுதான், சிவனோடு சேர்ந்து விட்டான். எங்கே போயிருப்பாள்னு கேட்குறார். எங்கே போயிருப்பா? திருவண்ணாமலைக்கு போயிருப்பாங்கிறார்.
எங்கே போயிருப்பா? அங்கே தான் போவா. என்ன இப்போவும் அங்கே தான் போயிருப்பா. முந்தியெல்லாம் ஆத்தாளை காணும்னா எங்கே ஆத்தான்னு கேட்டால் ஆத்தா திருவண்ணாமலைக்கு போயிருப்பா, இப்போவும் போயிருப்பா, அங்கே தான் போவா, வேறு போகிறதுக்கு அவளுக்கு போக்கு தெரியாது, இடமும் தெரியாது என்றெல்லாம் சொல்லுகிறார். ரொம்ப அவருடைய பாடல்கள் ரொம்ப தாயின் மீது பெரும்பரிவு கொண்டவர். அதாவது எல்லாவற்றையும் துறந்தார், தாயின் மீது உள்ள பற்றை துறக்கவில்லை. பற்று என்ப பிறரிடம் கொள்ளுகின்ற அன்பை துறக்க வேண்டியதில்லை. துறவு என்பது செல்வத்தை துறப்பதே தவிர, அதிகாரத்தை துறப்பதே தவிர, சுகங்களை துறப்பதே தவிர, அன்பையும் பற்றையும், பற்று என்று அதை சொல்ல முடியாது. அன்பை துறப்பதல்ல. தாயின் மீது கொண்ட அன்பு, சாதாரண மனிதர்களின் மீது கொள்ளுகின்ற அன்பு, அடிபட்ட நாயின் மீது கொள்ளுகின்ற அன்பு எல்லாமே துறவிகளுக்கு ரொம்ப உரியது தான். ஆகவே அவர் தாய் விரும்பினாள், அவள் எல்லாவற்றையும் விட தான் கொள்ளி வைக்க, அவள் செத்து போனா என்ன, அது பல மூட நம்பிக்கைகள் அதோடு வளர்ந்தன. அவர் pattinatthar படத்திலெல்லாம் முட்டாள்தனமாக எடுத்தார்கள். என்னுடைய தாயின் வே மேனி வெந்து போய்விடும், வாழை மட்டையை வைத்து எரியுங்கள், கட்டையை வைத்து எரித்தால் அந்த தீ அது வெந்து தவிப்பாள், ஆகவே வாழை மட்டையை வைத்து எரியுங்கள் என்றால் வாழை மட்டையில் வாழை மட்டையிலும் தீ வந்துழுது, அது எரிக்காதா? இதெல்லாம் மூலத்தனமாக எத்தனை ஞானிகளுக்கு எப்பொழுதுமே எப்பவும் பாருங்கள், வள்ளலார் பெரிய ஞானி, கடைசியாக பிறந்தவர், ரொம்ப பசித்திரு விழித்திரு தனித்திரு என்று சொன்னவர். அவ்வளவு பெரிய ஞானி, பசிக்கு எதிராக போராடியவர், ஜீவகாருண்யமே உயிர் இரக்கமே அவருடைய வாழ்க்கையின் குறிக்கோள். இவ்வளவு சிறந்த சிந்தனைகள் உடையவராக இருந்தார். வயிற்று பசியை தீர்ப்பதற்கு போராடினார் என்பதெல்லாம் அறிவுடைய மக்களுக்கே தவிர தண்ணீரில் விளக்கரித்தார் என்று சொல்வதுதான் நம்முடைய நாட்டு பழக்கம். தண்ணீரில் விளக்கரித்தார். அவர் அவர் அவ்வளவு பெரிய சக்தி உடையவர். தண்ணீர் த எண்ணெய் தீர்ந்து விட்டது, தண்ணீரை தண்ணீர் என்று தெரியாமல் ஊற்றினார். ஆனால் விளக்கு தொடர்ந்து எரிந்து கொண்டே இருந்தது. அவர் மகான். இப்படி சொல்லாமல் ஒருவரை மகானாக ஆக்க முடியாது. நம்முடைய நாட்டில் உயர்ந்த பண்புடையவர்கள் மகான்கள். மகாத்மா காந்தி ஒரு மகான், வள்ளலார் ஒரு மகான், தாயுமானவர் ஒரு மகான், pattinatthar ஒரு மகான். ஆனால் அவர்களுடைய அறிவோட்டத்தினாலே வாழ்ந்த முறையினாலே அவர்கள் நம்மை நெறிப்படுத்த வந்தவர்கள். அதை விட்டுவிட்டு அவர் தண்ணீரில் விளக்கரித்து அவரே இவ்வளவு ஆற்றல் வாய்ந்தவராக இருப்ப இருந்து விட்டு போவதனால் நமக்கு என்ன பயன் வந்தது என்று கேட்கிறேன்.
அவருடைய சிந்தனைகளால் தான் நமக்கு பயம்.
அவருடைய சிந்தனைகள் தான் நம்மை சிறுமைப்படுத்த வந்தவை. ஆ வள்ளலார் தனித்திரு, சேராத கூட்டத்திலே கூட்டம் உன்னை கெடுக்கும் என்று சொல்கிறார். கூட்டம் ஒரு சந்தை, உன்னை கூட்டம் கெடுக்கும் என்று சொல்கிறார். தனித்திரு என்று சொல்கிறார். முழு உணவு சாப்பிடாதே, பசித்திரு என்று சொல்கிறார். கொஞ்சம் இடம் விட்டு சாப்பிடு, க பசித்திரு, நோயே வராது என்கிறார். தனித்திரு, பசித்திரு, விழித்திரு, பி அலர்ட். இது மூன்றையும் கடைபிடித்தால் போதும். ஒன்றே ஒன்று தான், உயிர் இரக்கம். உயிர் இரக்கம் அதான் அவர் சொன்ன ஜீவகாருண்யம் ரொம்ப.
ஜீவகாருண்யம். ஐயா, இப்ப இது பட்டினத்தாருடைய இறுதிக்கா
ஆகவே அவருக்கு அது மாதிரி இவர் வாழை மட்டையில் எரித்தார், அதை இந்த மாதிரி பெருமைகளை நம்முடைய எளிய மக்கள் சேர்க்காமல் இருக்க மாட்டார்கள். ஆகவே பட்டினத்தாருக்கும் இவையெல்லாம் சேர்க்கப்பட்டன. ஆனால் pattinatthar பெரிய ஞானி என்பதற்கு சொல்லுகின்றேன், இடைவிடாமல் சொல்லுவார். அவர் என்ன நோக்கம் என்றால், அவர் சைவ சமய பக்தி இயக்கம் ஓங்கியிருந்த காலத்தில் கடைசியாக வந்தவர். பன்னிரெண்டாம் நூற்றாண்டில், ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கிவிட்டது. ஐந்தாம் நூற்றாண்டில் திருமூலர் காலத்திலேயே சைவ இயக்கம் தோன்றிவிட்டது. அதனுடைய கடைசி கட்டத்தில் நம்முடைய pattinatthar வருகிறார். அதற்கும் பின்பு சித்தர்கள் வருகிறார்கள். அவர்கள் ரொம்ப கலகக்காரர்கள், அவர்கள் பெரிய கலகக்காரர்கள். pattinatthar நிறைய பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், பிறப்பினுடைய நோக்கம் என்ன என்று கேட்டால் மீண்டும் பிறவாமல் இருப்பது. திருமண வீட்டுக்கு போகிறார், மக்கள் வாழ்த்த சொல்லுகிறார்கள். ஒரு திருமண வீடு பிடித்து மல்லு கட்டி இழுத்து கொண்டு போவார். சாமி வந்து வாழ்த்துங்க வாழ்த்துங்க, அந்த பக்கமாக திரிவார். அவர் திரிபவரை பிடித்து கொண்டு போய் வந்து வாழ்த்துகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், புலபுலவன கலகலவன புதல்வர்களை பெறுவீர், காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். கவட்டுத்தோள் கான் கான் வால் நிலைத்து கொண்ட குரங்கு போல ஆப்பதனை அசைத்து விட்டு கலங்குவீரே என்று சொல்லி அவர் அதை பாடுகிறார். ஒரு ரெண்டு துளைக்கு நடுவில் ஆப்பு வைத்திருந்தான். இந்த குரங்கு போய் அதில் உட்கார்ந்தது. அதனுடைய விதை வால் பகுதியெல்லாம் உள்ளே அந்த பள்ளத்துக்குள் கிடந்தன. இப்போ அந்த ஆப்பு இருந்த காரணத்தினால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் அது இடைவெளி இருக்கிறது, மீண்டும் இது வெளியே வந்து விடலாம். இது சும்மா இருக்க முடியாமல் அந்த ஆப்பை அசைத்து அந்த விரிவை தடுத்து விட்டது. அது பிளவு மூடி விட்டது. அவ்வளோதான், செத்து போனது குரங்கு, எல்லாம் நசுங்கி செத்து போனது.
ஆப்பசைத்த குரல்
ஆப்பதனை அசைத்து விட்ட குரங்கதனை போல அகப்பட்டீர் கிடந்து உழல அகப்பட்டீரே என்று சொல்லி அவர் பேசுவார். காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். இந்த பிள்ளைகளை காக்கவும் வழி தெரியாது, கைவிடவும் மாட்டோம். என்ன புல புலன கலகலன புதல்வர்களை பெறுவீர் என்று சொல்லி எங்கே போனாலும் அவர் அவர் கருத்தை பேசுவார். அதை வாழ்த்துங்கள் என்றால் அது அவருக்கு தெரிந்த கருத்தை சொல்லிவிட்டு அவர் போய்கொண்டே இருப்பார். அது மாதிரி அவருக்கு வந்து பிறப்பிலிருந்து விடுபடுவது தான் அவருடைய நோக்கம். பிறக்கின்றோம், ஒன்றுமில்லாமல் உயிர் என்பது நிலையானது. சைவம் ரொம்ப அற்புதமாக ஒன்று பேசும். சமணத்திலிருந்து பெற்ற கருத்து தான். உயிர் என்பது தனித்த இயல்புடையது, அது யாராலும் படைக்கப்பட்டதில்லை என்று சமணம் சொல்லுகிறது. சமணத்திற்கு பின்னால் வந்த சைவம் அந்த கருத்தை வாங்கிக் கொள்கிறது. சமணம் கடவுளை ஏற்கவில்லை, சைவம் கடவுளை ஏற்கிறது. ஒரு தலைவன் வேண்டும் என்று கருதுகிறது. வள்ளுவனும் ஏற்றுக்கொண்டு விட்டான். வள்ளுவன் தான் முதலில் கடவுளை ஏற்றுக்கொண்ட ஞானி. அதற்கு முன்னால் சமணமும் பௌத்தமும் ஓங்கியிருந்த காலத்தில் கடவுள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆகவே வினைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. புத்தனால் வினைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன.
கர்மா.
மா கர்மா, மாட்டின் கால்களை வண்டி சக்கரம் தொடர்வது போல உங்களை வினைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன என்று புத்தன் சொல்வான்.
அதனாலே வினைகளிலிருந்து தப்பிப்பது என்ன வினை, எதற்காக செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். உங்களுடைய தேவை ரொம்ப சுருக்கம். உணவு, உடை, வாழ்வதற்கான இருப்பிடம். நீங்கள் பெருகிய பெரிய அதிகாரத்தை பெறுவதற்காக வழியல்லாத வழியில் படர்ந்து பெரும்பொருள் சேர்க்கிறீர்களே தவிர, இல்லாவிட்டால் இவ்வளவு தேவையில்லை. இந்த குப்பையை போட்டு விட்டு போக போகிறீர்கள், இதற்கு இந்த இந்த பாடு என்று தான் கேள்வி. பெரிய அரண்மனையை கட்டினான் ஒரு மன்னன், நிகரற்ற அரண்மனையை கட்டினான். ஒரு துறவி அங்கே வந்தான். அவன் கேட்டான் மன்னனை பார்த்து, அரண்மனை எப்படி இருக்கிறது சாமிகளே அப்படி என்று கேட்டான் மன்னன். இந்த சத்திரத்தில் நீ எவ்வளவு காலமாக வாழ்கிறாய் என்று கேட்டான். என்ன சத்திரமா? நான் அரண்மனை கட்டியிருக்கிறேன், நீங்கள் சத்திரம் என்று சொல்கிறீர்களே என்றான். என்னுடைய அப்பா இதை விட சின்னமாக கட்டிய, ஓ உன்னுடைய அப்பா கட்டிய சத்திரம் சின்னம், நீ கட்டிய சத்திரம் பெரிது என்று சொல்கிறாய், என்ன சத்திரம் என்று சொல்கிறீர்களே என்றான். இப்பொழுது நான் யார் என்றான். நீங்கள் வந்திருக்கிறீர்கள், நாளை போய்விடுவீர்கள், தங்கிவிட்டு போகிறீர்கள். தங்கிவிட்டு போகின்ற இடம் எது? சத்திரம். நீனும் தங்கிவிட்டு போக போகிறாய், இங்கே இருக்க முடியாது. நீ கட்டிய சத்திரம் என்கின்ற காரணத்தினாலே, அரண்மனை என்கின்ற காரணத்தினாலே நீ நின்று வாழ முடியாது. ஆகவே எல்லாருக்கும் எல்லாமே சத்திரம்தான். தேவைக்கு மீறி நாம் அடைவது, அதற்காக பிழைகளை செய்வது, அதுதான் பாவமாகிறது. இயல்பாக பெரும்பொருள் சேர்க்க முடியாது. அந்தானியும் அம்பானியும் இயல்பாக எப்படி சேர்ப்பது? இயல்பாக எப்படி? எத்தனை பேருடைய உழைப்பு உறிஞ்சப்படுகிறது?
ஐயா, பட்டினத்தாரோட இறுதி காலம் எப்படி இருந்தது?
எல்லாம் இறுதி காலம் அவர் thiruvottriyur இல் இருந்தார். அதனாலே தான் இன்றைக்கும் அந்த பகுதியில் இருக்கிறவர்களெல்லாம் thiruvottriyur ஐ விட்டு பிணத்தை கொண்டு போக மாட்டார்கள். காசியில் செத்தாலும் கொண்டு போவதில்லை. காசியில் எரிப்பது என்பது புண்ணியம், அந்த கங்கையில் தூக்கி வீசுவது என்பது புண்ணியம். க நம்பிக்கையை சொல்கிறேன் நான் என்னுடைய.
அது ஒரு மக்களுடைய நம்பிக்கை.
அதுபோல் thiruvottriyur இல் pattinatthar கடைசியாக அடங்கினார். மீனவர்களுக்கு இடையே அடங்கினார். மீனவ பிள்ளைகளோடு தான் விளையாடி கொண்டிருக்கிறார். விளையாடி கொண்டிருந்து விட்டு ஒரு பெரிய கோழியை மூடுகிற பெரிய கூடாரத்தை எடுத்து பட்டினத்தாரை மூடுகிறார்கள். மூடியவாறு இறந்து கிடக்கிறார். அவர்கள்தான் அவரை அந்த இடத்துல அடக்கம் செய்கிறார்கள். எங்கோ பிறந்தார், எந்த சமூகத்திலோ பிறந்தார், மீனவர்களால் அடக்கம் செய்யப்பட்டு அவ அவர்களால் கொண்டாடப்பட்டு இன்றைக்கும் thiruvottriyur கடற்கரையிலே தான் பட்டினத்தாருடைய கோயில் அமைந்திருக்கிறது. மீனவ மக்களுக்கிடையே தான் வாழ்ந்த எந்த வேற்றுமையும் மற்று போய்விடும். நமக்கு ஏன் சாதி சனியன் விடமாட்டேன் என்கிறது என்று சொன்னால், it gives you security என்று நினைக்கிறார்கள். உங்களுக்கு அடையாளம் வேண்டும், உங்களுக்கு மதிப்பு வேண்டும், நாங்கள் கூடுதல் நாகரிகமுடையவர்கள், கூடுதல் பெருமையுடையவர்கள், நாங்கள் அந்த காலத்திலேயே அரண்மனை கட்டி வாழ்ந்தவர்கள் என்றெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத ப மதிப்புகளை மகுடங்களை உண்டாக்குகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த சாதி ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறது. ஒரு கூட்டமாக வாழ்ந்த கட்சிக்காரனுக்கு பாதுகாப்பு கிடைக்கிறது, அந்த கட்சி பூராவும் ஒரு கூட்டம், அதுபோல் அந்த சாதி பூராவும் ஒரு கூட்டம். அது it gives you security என்று அவன் நினைக்கிறான். அதனால் சாதியை விட்டு தொலைக்க மாட்டேன் என்கிறான். ஞானிக்கு சாதி கிடையாது. அவனுக்கு பாதுகாப்பு தேவையில்லை. அவனுக்கு எதற்கு பாதுகாப்பு? பணம் இருக்கிறதா, வீடு இருக்கிறதா, சொத்து இருக்கிறதா, எவனும் அடிப்பானா பிடிப்பானா, இவன் கோணத்தை கட்டி கொண்டு திரிகின்றவன் என்று போகட்டும் என்று சொல்லி விடுவானே தவிர, இறக்கப்பட்டு இந்தா சாப்பிட்டு போ என்று சொல்வானே தவிர, அவனுக்கு he doesn't need any security at all. அதனாலே அவனுக்கு சாதி தேவையில்லை. சாதியை துறக்க முடிந்தவன் ஞானிதான். வள்ளலாருக்கு கிடையாது, தாயுமானவருக்கு கிடையாது, பட்டினத்தாருக்கு கிடையாது, சித்தர்களுக்கு கிடையாது.
ஐயா, இறுதியாக பட்டினத்தாரை எப்படி நாம் ஒரு
அவருடைய மிகச்சிறந்த கோட்பாடு என்று நான் அறிந்தது, பிறர் சொல்லாத லைஃப் is repetitive என்று சொல்கிறார். அதான் எனக்கு தெரிஞ்ச வாழ்வின் பயன் என்ன என்று கேட்கிறார்கள். அவர் ரொம்ப பிறப்பிலிருந்து விடுபடுவது அவருடைய நோக்கம். இறைவனிடம் வேண்டுகின்ற போதெல்லாம் அவருக்கும் ஒரு வேண்டுதல் இருந்தது. மாதா உடல் சலித்தாள் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னுமோர் அன்னை கருப்பையூர் வாராமற்கா என்று சொல்கிறார். பெற்று பெற்று பெண்கள் உடல் சலித்து விட்டார்கள். என்னை ஒவ்வொரு பிறவியிலும் ஒவ்வொரு தாய் பெற்று ஒவ்வொருத்தையும் திரும்ப திரும்ப வந்து பிறக்கிறானே, தாங்கி தொலைக்க வேண்டியது இருக்கிறது. மாதா உடல் செழித்தாள் வல்வினையன் பல வினைகளை சேர்ந்து செய்த நான் பிறந்து இழைத்து நடந்து நடந்து கால் இழைத்து சலித்து போனேன். ஒவ்வொரு பிறவியிலும் நடந்து நடந்து கால் சலித்தேன். மாதா உடல் செழித்தாள் வல்வினையேன் கால் சலித்தேன் வேதாவும் கை சலித்து விட்டானே. படைத்த பிரம்மன் எத்தனை தடவை இந்த நாதியற்ற வயலை படைத்து படைத்து தொலைப்பது, திரும்ப திரும்ப வந்து விடுகிறானே ஏதாவது வினை செய்து திரும்ப இவனை படைக்க வேண்டியது இருக்கிறதே என்று சொல்லி கை சலித்து போய்விட்டான் அவன். வேதாவும் கை சலித்து விட்டானே நாதா, சிவனை கூப்பிடுகிறார் நாதா என்று. நாதா இருப்பையூர் வாழ் சிவனே இன்னுமோர் அன்னை, இன்னொரு தாயினுடைய கருப்பையில் வாராமல் என்னை காக்கக்கூடாதா என்கிறார். இன்னுமோர் அன்னை கருப்பையூர் வாராமற்கா, எங்கு பார்த்தாலும் என்னை எரித்த போய் மூட்டம் சூழ்ந்திருக்கிறதே, ஒவ்வொரு பிறவியிலும் நான் பிறந்து பிறந்து
இன்னொரு பிறவி வேண்டாம் அப்படிங்கிறது தான்.
பிறப்பிலிருந்து விடுபடுவதுதான் அவருடைய நோக்கம். பிறப்பிலிருந்து விடுபட வேண்டுமென்றால் வினையிலிருந்து விடுபட வேண்டும். வினையிலிருந்து விடுபடுவது என்பது வள்ளுவனைப் போல இல்வாழ்வில் இருந்து கொண்டே வினையிலிருந்து விடுபடுவது ஒரு வகை, ரொம்ப எளிய வகை. நீங்கள் இந்த பொருளீட்டுகின்ற வேலையை விட்டுவிட்டால், பெண்ணையும் பணத்தையும் துறந்து விட்டால் பிறகு உங்களுக்கு வினை வந்து வரவே வராது.
வினை.
வினைக்கு என்ன வே வேலை இருக்கிறது? உங்களுக்கு இது வேண்டிய ஒரு சோத்தை யாரோ கொடுக்க போகிறார்கள், எங்கேயோ தூங்க போகிறீர்கள். உங்களுக்கு போட்டி இல்லை, பொறாமை இல்லை, எல்லாம் இருக்கிறதே நமக்கு. நம்ம எல்லாரையும் விட சிறந்த அறிஞனாக இருக்க வேண்டும், பணக்காரனாக இருக்க வேண்டும், அரசால் மதிக்கப்படுகின்றவனாக இருக்க வேண்டும், அரசே நம் கையில் இருக்க வேண்டும், ஆயிரம் இதெல்லாம் போட்டி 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 போட்டி. ஒரு காலத்திலும் முடிவடைந்து முடிவடைவதில்லை. நேசித்து ரசவாத வித்தை அம்பன் மிக வைத்த பேரும் நேசித்து ரசவாத வித்தை கலைந்திடுவர் என்பார் தாயுமானவர். அடியப்பா பாரமாக பொன் குவிந்திருக்குமா, அதற்கப்புறம் இவன் கடவுளிடம் வேண்டுமானா, நான் அந்த எதை தொட்டாலும் இரும்பை தொட்டாலும் தங்கமாக்குகின்ற ரசவாத வித்தையை எனக்கு தரக்கூடாதா என்று கேட்பானான். இவன் இந்த நாட்டை பெரிதாக ஆழ்வான், இந்த அகிலம் பூராவும் நான் ஆளக்கூடாதா என்று கேட்பான். என்ன இது தாயுமானவர் சொல்வார், ரொம்ப அருமையாக சொல்வார். அது மாதிரி இவர் சொல்லுகிறார், கடைசியாக சொல்லுகிறார், லைஃப் is repetitive. என்ன செய்கிறீர்கள் என்று ஒரு நாலு வார்த்தையில் சொல்லிவிட்டு போயிட்டார். நான் அதிர்ந்த நாலு வரிகள் இவைதான். ஆமாம், அதிர்ந்த நாலு வரிகள். அவருடைய காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே என்ற கோட்பாடு பட்டினத்தாரை துறவு கொள்ள வைத்தது, கப்பல்களையெல்லாம் துறக்க வைத்தது. அதுபோல் அவனுடைய பிலாசபி என்ன என்று கேட்டால், எவனும் சொல்லாததை சொல்லுகிறான். Life is repetitive. செய்ததையே திரும்ப திரும்ப செய்வதுதான் நம்முடைய வாழ்வின் போக்கு. நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் அந்த வாழ்வு வண்ணமயமானது, it is different, it is tasteful என்றெல்லாம் நீங்களாக நினைத்து கொள்கிறீர்களே தவிர, சாப்பிட்டதையே சாப்பிடுகிறீர்கள், உண்டதையே உண்கிறீர்கள், உடுத்ததையே உடுத்துகிறீர்கள், கண்டதையே காண்கிறீர்கள், கேட்டதையே கேட்கிறீர்கள், பேசியதையே திரும்ப திரும்ப பேசுகிறீர்கள். இப்படி உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கழிந்து விட்டதே கடவுள் உங்களுக்கு தந்த வாழ்நாள் என்று சொல்லுகிறார்.
அருமையா.
உண்டதே உண்டும், உடுத்ததே உடுத்தும். நான் நேற்று பச்சை சட்டை போட்டேன், இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டேங்கிறது இவ்வளவுதான்.
உண்டதே
உண்டதே உண்டும். நீங்கள் இட்லி சாப்பிட்டாலும் சரி, தோசை சாப்பிட்டாலும் சரி, உண்டதே உண்டும், உடுத்ததே உடுத்தும், கண்டதே கண்டும், கேட்டதே கேட்டும், உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும், உரைத்தவனிடமே உரைத்தும், உரைத்ததே அடுத்தடுத்து உரைத்தும், கழிந்தன கடவுள் நாளெல்லாம். கடவுள் உங்களுக்கு இந்த நாட்களை தந்ததினுடைய நோக்கம் என்ன, நீங்கள் கழிக்கின்ற விதம் என்ன, இதுதான் பட்டினத்தாருடைய பேச்சு.
நிச்சயம் ஐயா, ரொம்ப நன்றி.